Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTV Liveல நம்ம பார்க்க போறது நெல்லை பாளையங்கோட்டை சாரா டக்கர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஐநூத்தி அறுபத்தி ஏழு மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டியை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி பாளையங்கோட்டை சாரா டக்கர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. குருவானவர் பாஸ்கர் கனகராஜ் ஆரம்ப ஜபம் செய்தார். பள்ளி பாடகர் குழுவினர் இறைவணக்க பாடல்களை பாடினர். தொடர்ந்து பள்ளி பாடகர் குழுவினர் தமிழ்தாய் வாழ்த்தும் பாடினர். பள்ளி தலைமை ஆசிரியர் நியூவின் கிரேஸ் வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு விருந்தினராக பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் அவர்கள் கலந்து கொண்டு ஐநூத்தி அறுபத்தி ஏழு மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கி வாழ்த்துக்களையும் சிறப்புரையும் நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் அலெக்சாண்டர், சோமு, மைக்கேல் ராஜேஷ், காமராஜ் உட்பட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். வசந்தி இவா இவாஞ்சலின் நன்றி கூறினார்.